கிருத்திகா ஒரு ட்ரக் அடிக்ட். கிருத்திகா வழியாக தான் ஸ்ரீமதிக்கு இந்த ட்ரக்ஸ் போனது. ஸ்ரீமதி பிறந்ததே வேறொரு அப்பாவுக்கு. இது வந்து ரெண்டாவது கல்யாணம், சரியா? போனோஃபைட் சர்டிஃபிகேட் இதுலயும் ஸ்ரீமதியுடைய பேர், அவருடைய அப்பாவுடைய பேர் ராமலிங்கம். ஆதார் அட்டை என் கையில், அதுலயும் அவங்க அப்பாவுடைய பேர் ராமலிங்கம். இதை விட எல்லாமே அரசாங்கம் கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் தானே. இதை தாண்டி அந்த நபர் பேசக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கு? அப்ப யாரை நீங்க கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க?
மாணவனுடைய தாயார் தன்னுடைய மகளுக்கு நீதி வேண்டும்னா அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஏன் சந்திக்கிறாங்க? அப்போ இந்த இடத்துல வந்து இவங்க ஏதாவது ஒரு டிராமாவை பிளே பண்றாங்களா?
ஸ்ரீமதியுடைய தாயார் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, என்னுடைய குழந்தை எப்படி இறந்தார் என்கிற கேள்விக்கான விடயம் எனக்கு தெரியணும். விளக்கம் கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கான்னா ஸ்கூல் நிர்வாகம், இல்ல காவல்துறை, இல்ல நீதிமன்றம்.
ம்.
மூன்று பேருமே அந்த கேள்விக்கான விடயத்தை கொடுக்காத போது ஒரு தாய் எங்க இங்க போனீங்கன்னா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், இவங்களுடைய சப்போர்ட் இருந்தா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லும் போது ஏன் அந்த தாய் போகக்கூடாது?
கட்டாயமா
அந்த தாய் போய் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களை சந்திக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தம், எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும், எனக்கு நியாயம் கிடைக்கல, என்னுடைய மகள் எப்படி இறந்தார் என்கிற கேள்விக்கான விடயத்தை தான் நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் ஒழிய வேற எதுவுமே நான் கேட்கல.
ம். ம். ம்.
கார்த்திக் பிள்ளை ஒரு இடத்துல சொல்றாரு, இருட்டா இருந்துச்சு அதனால சரியா பதிவாக. When you talk about C C T V camera, night vision, எல்லா கேமராவும் நைட் விஷன் இருக்கும். கலர் படத்தை விட நைட் விஷன் தெளிவா எடுத்து காட்டும். ஒரு சின்ன எலி ஓடினா கூட அதுல பதிவாகும், அந்த அளவுல தெளிவா இருக்கும். எப்படி சார் சிசிடிவி கேமராவே இல்லை, அந்த ஃபுட்டேஜே இல்லைன்னு சொல்றீங்க? செல்வி ஸ்கூலுடைய செக்ரட்டரி நேரடியா ஊடகத்துக்கு முன்னாடி வந்து எங்களிடம் இருந்த அனைத்து சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த ஸ்டோரேஜை வந்து நாங்க ஒப்படைச்சிட்டோம். அப்போ யார் போய் பேசுறா? செல்வி போய் பேசுறாங்களா இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் போய் பேசுறாங்களா? ரெண்டு நாள் முன்னாடி நான் செல்வி ஸ்ரீமதியுடைய தாயாரிடம் பேச பேசிய போது அவர் கேட்ட ஒரு கேள்வி, நான் நம்புறேன் சார், ரவிக்குமார் கொலை பண்ணலைன்னு நான் நம்புறேன் சார், செல்வி கொலை பண்ணலைன்னு நான் நம்புறேன் சார், ஆனா
டாப் தமிழ் நியூஸ் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் பிரதாப். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் த ரூஸ்டர் நியூஸின் ஆசிரியர் திரு ராகுல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களாக நம்ம பேசி வரக்கூடியது கள்ளக்குறிச்சி சக்தி தனியார் பள்ளியில் படித்த மாணவனுடைய மரணம் தொடர்பாக பேசிட்டு வரோம். இந்த வகையில் சமீப காலமாக கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து வெகுஜனமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை என்னன்னா, மாணவனுடைய மரணத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பள்ளி நிர்வாகம் நிச்சயமா காரணமாக இருக்கிறது அப்படின்றதான் வெகுஜன மக்களுடைய பார்வையாகவே இருந்து கொண்டிருந்தது. ஆனா இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரங்களாக அதனுடைய பார்க்கக்கூடிய பார்வை தன்மை இல்லை வந்து அதை பற்றி பேசக்கூடியவர்கள் வந்து என்ன பேசுறாங்கன்னா, ஆஹ் மாணவனுடைய மரணம் நிகழ்ந்திருக்கு, இந்த இடத்த வந்து மாணவனுடைய தாயார் இவங்க ஏன் வந்து தன்னுடைய மகளுக்கு நீதி வேண்டும்னா நீதிமன்றத்தை போயிட்டு நாடாம நாடி இருக்காங்க அவங்க, அதோடு விட்டு வைக்காம அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஏன் சந்திக்கிறாங்க? ஒரு முதல்வரை சந்திச்சா அவர் வந்து முதல்வராக இருக்கிறார், அது ஓகே. எதிர்கட்சி தலைவர்களாக சந்திக்கிறாங்க, மற்ற கட்சி தலைவர்களாக சந்திக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இவங்க ஏதாவது ஒரு டிராமாவை பிளே பண்றாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
ம்
அந்த வகையில குறிப்பாக கார்த்திக் பிள்ளை அப்படின்னு ஒரு நபர் தன்னை வந்து அவர் பத்திரிகையாளர்னு சொல்றாரு.
ம்
அவர் ஒரு யூடியூப் வலைதளத்துல தொடர்ந்து வந்து பல அவதூறுகளை வந்து அவங்க மேல வைத்துட்டே வராருங்கல்ல. இந்த எல்லா போக்கையும் நீங்க ஒரு பத்திரிகையாளர்களா எப்படி பாக்குறீங்க?
ரவிக்குமார் ஒரு நல்ல நபர், சாந்தி அருமையான பெண்மணி.
ம்
அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது எந்த விதமான தவறும் இல்லை. உண்மையிலே இவங்க டிராமா தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி பேசினா அது உண்மை ஆயிருமா?
ம்
ரைட்? ஸ்ரீமதியுடைய தாயார் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அடிப்படை மனிதராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன? என்னுடைய குழந்தை எப்படி இறந்தார் என்கிற கேள்விக்கான விடயம் எனக்கு தெரியணும்.
ம்
நான் ஏற்கனவே சொன்னபடி ரவிக்குமார் மேல தப்பு இல்லை, சாந்தி மேல தப்பு இல்லைன்னு நீங்க நம்பலாம். ஆனால் அந்த இடத்துல குழந்தை எப்படி இறந்தது என்கிற அந்த விஷயத்திற்கான விளக்கம் கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கான்னா ஸ்கூல் நிர்வாகம், இல்ல காவல்துறை, இல்ல நீதிமன்றம்.
ம் ம்
மூன்று பேருமே அந்த கேள்விக்கான விடயத்தை கொடுக்காத போது ஒரு தாய் எங்க போவா?
ம்
மீடியா இல்ல எங்க நீதி நியாயம் கிடைக்குமோ, யார் இப்ப இங்க போனீங்கன்னா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், இவங்களுடைய சப்போர்ட் இருந்தா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல் சொல்லும் போது ஏன் அந்த தாய் போகக்கூடாது?
கட்டாயமா போகும். ம்
அந்த தாய் போய் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களை சந்திக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தம், எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும், எனக்கு நியாயம் கிடைக்கல, என்னுடைய மகள் எப்படி இறந்தார் என்கிற கேள்விக்கான விடயத்தை தான் நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் ஒழிய வேற எதுவுமே நான் கேட்கல.
ம் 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 ம்
ரைட்? உங்க கையில சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா இல்லையா?
ம் இருக்கு.
போலீஸ் கையில இருக்கா இல்லையா?
ம்
நீதிமன்றத்திட்ட இருக்கா இல்லையா? அப்போ ஏன் காட்டல?
ம் ம் ம்
ரைட்? அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கை என்ன? பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி அந்த இரவுக்கான ஃபுட்டேஜை மட்டும் எனக்கு காட்டுங்க. ரைட்?
ம்
ரெண்டு நாள் முன்னாடி நான் செல்வி ஸ்ரீமதியுடைய தாயாரிடம் பேச பேசிய போது அவர் கேட்ட ஒரு கேள்வி, சார் நான் நம்புறேன் சார், ரவிக்குமார் கொலை பண்ணலைன்னு நான் நம்புறேன் சார், செல்வி கொலை பண்ணலைன்னு நான் நம்புறேன் சார், ஆனா நான் அவங்கள கொலகார பட்டதானே நான் சுமத்திட்டு இருக்கேன்.
ம் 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 ம்.
என் வாயிலிருந்து என்ன வருது, நீங்க என்னோட குழந்தைய கொன்னுட்டீங்கன்னு நான் சொல்றேன். அவங்க ஏன் செய்யாத குற்றத்தை சுமந்துக்குன்னு இருக்கணும்?
ம்.
ஏன் அவங்க நான் அவங்க அப்படி அந்த குற்றத்தை செய்யலைன்னா ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், ஜெயிலுக்கு போகணும்?
ம்.
என்னை கூப்பிட்டு வச்சு, இந்த பாருமா, இந்த அருக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்படிதான் நடந்தது, இதுதான் விளக்கம், சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா?
ம். முடியும்.
ஏன் அவங்க எனக்கு இன்னைக்கு வர எந்த விதமான ஃபுட்டேஜும் காட்டலை? ரெண்டு மாசம் ஆயிருச்சு.
ம்.
இந்த கேள்விக்கான விடயத்தை யாராலையும் கொடுக்க முடியுமா? இது ஒரு தாயோட கேள்வி.
சார், இப்போ அந்த மாணவி வந்து அங்க விழுந்து கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காட்சி ஒன்று வெளியிட்டாங்க, தூக்கிட்டு போற காட்சியெல்லாம் வெளியிட்டாங்கல்ல. அந்த ஃபுட்டேஜ் வந்து அந்த விழக்கூடிய அந்த உயரத்துக்கு வந்து கேமராவுடைய அந்த வியூ லென்த் இருக்குமா?
டெஃபினட்டா இருக்கும்.
ம்.
ஒரு கேமரா ரெண்டு கேமரா இல்லை, அறுபது சிசிடிவி கேமரா அந்த ஸ்கூல்ல இருக்கு.
ம்.
ரைட்? என்னுடைய சேனல்லையே அந்த சிசிடிவி கேமராவுடைய கெப்பாசிட்டி எந்த அளவில் அந்த ஸ்கூல்ல வந்து சிசிடிவி கேமராஸ்கள் பொருத்தப்பட்டது என்கிற விஷயத்தை நாங்களே எடுத்து காட்டியிருக்கோம்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த பள்ளி நிர்வாகம் கேமராக்களை பொருத்திய போது அதற்கான ஒரு டெஸ்ட் ஃபுட்டேஜ் நடந்தது.
ம். ம். ஓ.
சரியா? ஸோ அந்த டெஸ்ட் ஃபுட்டேஜ் எந்த அளவில் இருக்குன்னா, ஸ்கூல்ல இருந்து கிட்டத்தட்ட மெயின் ரோடு, ஸ்கூல்ல இருந்து ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் போகக்கூடியது, ஹைவேல வரக்கூடிய you know வாகனங்கள் எல்லாமே தெளிவாக தெரியுது.
ம்.
ஸ்கூல் இங்க இருக்கு, ஹைவே ஹைவேயை தாண்டி அக்ராஸ் the road ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க, அங்க என்னெல்லாம் நடக்குது அது இங்க தெரியுது.
ம்.
ரைட்? இங்க இருந்து ஜூம் பண்ணி பார்க்கலாம், அந்த அளவில் அந்த கேமரா ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த ஃபுட்டேஜ் என்ன, முப்பத்தஞ்சு நிமிஷம் ஃபுட்டேஜ் இருக்கு.
ஓ.
ஸ்கூல் கேம்பஸ்ல எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெக்கார்ட் பண்ண சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ். சரியா? ஸ்கூல் மூணு அடுக்கு மாடி, ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் குழந்தைகள் நடந்து போறது, வெளியில வர்றது எல்லாமே இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த ஸ்கூலே அட்வர்டைஸ் செய்த இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட்டு சோஷியல் மீடியால அவங்களுடைய சேனல்ல இருக்கு.
ம். ம்.
இன்னும் அவங்க எடுத்துட்டாங்களே இல்லையான்னு தெரியல, பட் it is there.
ம். ம். ம்.
அந்த நபர் ஸ்கூலுடைய செக்யூரிட்டியை பத்தி பேசுறாரு. ஸ்கூல் ஃபுல்லாக காட்டுறாங்க, ஒவ்வொரு இடத்தையும் காட்டுறாங்க. செக்யூரிட்டி பத்தி பேசும்போது, செக்யூரிட்டி கேமராக்களை பற்றி பேசும்போது ஒரு கண்ட்ரோல் ரூம், அந்த கண்ட்ரோல் ரூம்ல பல்வேறு ஸ்க்ரீன்ஸ்கள், மானிட்டர்கள் மாட்டியிருக்கு. அந்த ஸ்கூல்ல பொருத்தப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜோட குவாலிட்டி நீங்க பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்துக்குன்னு ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் சிசிடிவி கேமரா இருக்கு. ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய டீச்சர்களுக்கு இங்க இருந்தே நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம்.
ம்.
அந்த கிளாஸ் ரூம்ல டீச்சர் இல்லை, பசங்க சேட்டை பண்றாங்க, உடனடியாக அங்க போங்க, ஏன் இந்த இடத்துல இது நடக்குது? ஸோ ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் அந்த ஸ்கூல்ல நடக்கக்கூடிய சின்ன சின்ன மூவ்மெண்ட்கள் கூட சிசிடிவி கேமராவில் பதிவாகக்கூடிய அந்த ஆதாரத்தை ரெண்டு வீடியோ வழியாக நாங்கள் எடுத்து காட்டியிருக்கோம். எப்படி நீங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தெளிவாக தெரியும் தெரியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நபர் கார்த்திக் பிள்ளை ஒரு இடத்துல சொல்றாரு, இருட்டா இருந்துச்சு அதனால சரியா பதிவாகலை.
ம். ம். ம்.
சரியா? When you talk about C C T V camera, night vision, எல்லா கேமராவும் நைட் விஷன் இருக்கும். நைட் விஷன்ல இன்னும் சொல்ல போனா கலர் படத்தை விட நைட் விஷன் தெளிவா எடுத்து காட்டும். ஒரு சின்ன எலி ஓடினா கூட அதுல பதிவாகும். அந்த அளவுல தெளிவா இருக்கும். எப்படி சார் சிசிடிவி கேமராவே இல்லை, அந்த ஃபுட்டேஜே இல்லைன்னு சொல்றீங்க? செல்வி ஸ்கூலுடைய செக்ரட்டரி நேரடியாக ஊடகத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், எந்த டீச்சர் எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து போலீஸுக்கு சிபிசிஐடிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், எங்களிடம் இருந்த அனைத்து சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த ஸ்டோரேஜை வந்து நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் போலீஸ்கிட்ட. அப்போது யார் போய் பேசுகிறா? செல்வி போய் பேசுகிறாங்களா இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் போய் பேசுகிறாங்களா? போலீஸும் ஒத்துக்குனது இதுதானே, நாங்கள் வந்து கைப்பற்றிட்டோம். கைப்பற்றிட்டீங்கன்னா அது வந்து சிபிசிஐடி கையில் போயிருக்கும். சிபிசிஐடி தன்னுடைய ஆய்வில் டெஃபினட்டாக அதை வந்து எழுதியிருப்பாங்க, நீதிமன்றத்திட்டையும் அது போயிருக்கும். சரியா? இந்த இடத்துல கேப் என்ன நடக்குதுன்னா, சிபிசிஐடியோடைய ஆய்வு ரிப்போர்ட் வருவதற்கு முன்பே, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வருவதற்கு முன்பே, கெமிக்கல் அனாலிசிஸ் ரிப்போர்ட் வருவதற்கு முன்பே இந்த அஞ்சு நபர்களுக்கும் பெயில் கிடைச்சது. சரியா? இந்த கேள்வியை தானே மிஸ்டர் கண்ணன் நேற்று ஒன்பதாம் தேதி எழுதியிருந்தார் தன்னுடைய கட்டுரையில், தன்னுடைய ஆர்டிக்கல்ல. இந்த கேள்விகள் தானே, எப்படி ஒரு ஆய்வுக்கான ரிப்போர்ட் வருவதற்கு முன்பே நீங்கள் அவங்களுக்கு you know release பண்ணிட்டீங்க? இந்த சூசைட் நோட்டில் வந்து ஹேண்ட் ரைட்டிங் மேட்ச் ஆகலைன்னு எனக்கு கிடைச்ச தகவல்னு அவர் சொல்கிறாரு. அதை பற்றி எனக்கும் தெரியாது. We cannot quote on it because we don't have that certificate yet. அந்த ரிப்போர்ட் வந்து நம்ம கையிலையும் வரல, எங்கேயுமே வரல. அவர் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார், அதற்கான ஆதாரம் அவர் கையில் இருக்கா இல்லையா என்கிற ஒரு கேள்வி, அதற்கான விசாரணைக்கு அவரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. பட் கார்த்திக் பிள்ளை போன்ற நபர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை எந்த அளவுல கொச்சைப்படுத்தியவர் ஒரு பெண்களுடைய மானத்தை, அது வந்து கிருத்திகாவாக இருக்கட்டும், அல்ல ஸ்ரீமதியாக இருக்கட்டும், அல்ல ஸ்ரீமதியுடைய தாயாராக இருக்கட்டும். கிருத்திகா ஒரு ட்ரக் அடிக்ட், கிருத்திகா வழியாக தான் ஸ்ரீமதிக்கு இந்த ட்ரக்ஸ் போனது. எவ்வளோ பெரிய வார்த்தை சார். செல்வி, அதாவது ஸ்ரீமதியுடைய தாயார் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அவருடைய ஸ்ரீமதி பிறந்ததே வேறொரு அப்பாவுக்கு, இது வந்து ரெண்டாவது கல்யாணம். அதுக்கான ஆதாரம் என்னோட இருக்கு. அந்த நபர் பேசிய வார்த்தை, ராமலிங்கம் வந்து ஸ்ரீமதியுடைய உண்மையான அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டா? மியூனிசிபல் கார்பரேஷன்ல வந்த சர்டிஃபிகேட், குழந்தை பிறக்கும் போது அம்மா அப்பாவுடைய பேரோட எழுதுவாங்க. சரியா? குழந்தையோடைய birth date birth birth date வந்து பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்கு. ஜெக்மர் ஹாஸ்பிட்டல் பாண்டிச்சேரியில் பிறந்திருக்கு. Right? And date of registration பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இது ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. இந்த சர்டிஃபிகேட் கையில் வந்திருக்கு. அப்பாவுடைய பேர் ராமலிங்கம், அம்மாவுடைய பேர் செல்வி.
இது ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் இல்லை, இதை தாண்டி போனோஃபைட் சர்டிஃபிகேட், சரியா?
ம் ம்
போனோஃபைட் சர்டிஃபிகேட் இதுலேயும் ஸ்ரீமதியுடைய பெயர், அவருடைய அப்பாவுடைய பேர் ராமலிங்கம்னு எழுதியிருக்கு. இதை தாண்டி குழந்தையுடைய ஆதார் அட்டை என் கையில் இருக்கு, அதுலேயும் அவங்க அப்பாவுடைய பேர் ராமலிங்கம்.
ம்
இதை விட இது எல்லாமே அரசாங்கம் கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் தானே. பிறக்கும்போது ஒரு குழந்தையோடைய சர்டிஃபிகேட் அவருடைய அப்பாவை வச்சு தானே வரும். இதை தாண்டி அந்த நபர் பேசக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கு? அப்போ யாரை நீங்கள் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறீங்க?
ம் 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 ம்
பெண்களை தானே பண்ணுறீங்க, ரைட்? இது போன்ற கேள்விகளை வச்சு டிஜிபி ஆஃபீஸுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நேரடியாக செல்வி போய் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க.
ம்
டிஜிபி ஆஃபீஸில் இந்த கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையான்னு மட்டும் போய் பாருங்க, ரைட்?
ம்
அஞ்சாம் தேதி இந்த கம்ப்ளைண்ட் காப்பியில் தெளிவாக எழுதிய வார்த்தைகள், கேடிவி யூடியூப் சேனலுடைய கார்த்திக் பிள்ளை சம்மதமாக இந்த புகார், ரைட்? அதில் வந்து ரெண்டாவது பக்கத்தில் மாணவியின் உண்மையான தந்தையார் கேள்விக்குறி யார், அந்த ஆள் கேட்ட கேள்வி.
ம்
ரெண்டாவது பக்கம் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க நீங்கள், சரியா?
ம்
அதற்கான விளக்கத்தை தான் நான் இந்த இடத்துல நான் எடுத்து காட்டுறேன், ரைட்?
ம் ம்
இது மட்டும் இல்லை, அந்த பல்வேறு அந்த நபர் பேசிய பல்வேறு பொய்களை வந்து போட்டு மூணு பக்கம் கொண்ட இந்த புகார் செல்வி நேரடியாக கையெழுத்து போட்டிருக்காங்க, தந்தையார் கையெழுத்து போட்டிருக்காங்க, ரைட்? ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே கையெழுத்து போட்டு சென்னையில் அஞ்சாம் தேதி கொண்டாந்து கொடு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த யூடியூப் வீடியோ, இது இந்த வீடியோ மேலே தான் புகார் இருக்குன்னு அந்த வீடியோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் பேசின அந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தேதி என்ன சார்? இன்றைக்கி தேதி பதிமூணு, ரைட்? இன்னைக்கு வர எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கலையே.
ம்
அதே மிஸ்டர் கண்ணன் வந்து நாலு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
கேள்வி ஜெனுவனான கேள்வி, நீதிபதியை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
எப்படி சார் ஒரு சர்டிஃபிகேட்டே வராமல், ஒரு ஆய்வுக்கான அந்த ரிப்போர்ட்டே வராமல் நீங்கள் இவங்களுக்கு பெயில் கொடுத்தீங்கிற ஒரு கேள்வி எடுத்து வச்சிருக்காரு. ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட் கிட்ட நான் எதுவுமே அது இன்னும் வரல. ஏன்னா ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டுக்கான அந்த ஆய்வு ரிப்போர்ட் இன்னும் நீதிமன்றத்தில் அவர் வழியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்மிட் செய்யப்பட்டிருக்கு, ஒரு க்ளோஸ்டான என்வலப்பில் சப்மிட் செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே எனக்கு இருக்கக்கூடிய சோர்சஸ் வச்சு பார்க்கும்போது அந்த ஹேண்ட் ரைட்டிங் மேட்ச் ஆகலைன்னு சொல்லியிருக்காரு, ரைட்?
ம்
இதை வந்து பல்வேறு இடங்கள்ல ஸ்ரீமதியுடைய தாயாரை சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாம், என்னுடைய பொண்ணுடைய கையெழுத்துலன்னு அவங்க பேசியிருக்காங்க.
புதுசாக எதுவும் அவர் சொல்லலையே. ஆமாம், அதுக்கான விளக்கம் எப்போ வரும்னா ஒரு forensic expert, hand writing expert, இதை நாங்கள் மேட்ச் பண்ணிட்டோம், இது வந்து கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இல்லை, அவர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாரு. அந்த சர்டிஃபிகேட் வந்து நீதிபதிகிட்ட போகும், நீதிபதி பார்த்துட்டு அதற்கான ஆக்ஷனை எடுப்பார், சரியா?
ம்
அதே மாதிரி தான் பல்வேறு டிபார்ட்மெண்ட்கள் இது போன்ற கேசஸ்களில் வேலை பார்ப்பாங்க. பட் இங்கே என்ன நடக்குது, ரைட்? இதை பற்றி தானே அந்த ஆர்டிக்கல் இருந்தது. ஒன்பதாம் தேதி அவர் ஆர்டிக்கல் போட்டிருக்காரு, பத்தாம் தேதி பதினோராம் தேதி அவர் கைது செஞ்சுட்டீங்க.
ம் ம்
இந்த நபர் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
ம்.
Right, first video I think fifteenth of July அவருடைய சேனலில் போய் பார்த்தா அப்படி தான் தெரியுது. I'm not if I'm wrong on dates please sorry for that, but yes, ஒரு பதினஞ்சு பதினாறாம் தேதி இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூவை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாரு. அண்ட் ஒரு கற்பனை ஏன் ஒரு உச்சக்கட்டத்தில் ஒரு நபர் இருக்கும்போது அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம அவ்வளோவா பேச தேவையே இல்லை. ரைட். அண்ட் கார்த்திக் பிள்ளை என்னெல்லாம் போய் பேசினாரு, என்னெல்லாம் பண்ணாருன்னு பல்வேறு வீடியோக்களில் பல்வேறு சேனலில் நம்ம போட்டுட்டோம். ஸோ it is on ஒரு நபரை வந்து ஓகே அவர் போய் பேசிட்டாரு, அதை வந்து அரசாங்கம் ஹேண்டில் பண்ணணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஹேண்டில் பண்ணணும். பட் உண்மை என்ன இந்த இடத்துல ஸ்ரீமதியோடைய அம்மா கேட்கக்கூடிய ரெண்டு மூணு கேள்விகள் தான். இன்னொரு இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேரம் பேசப்பட்டது.
ம்.
இது வந்து இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் பல்வேறு இடங்கள்ல இன்னொரு சில சோர்சஸ்ல இருந்து இந்த கேள்வி வந்திருக்கு. பேரம் பேசினாங்க. ஸ்ரீமதியுடைய பெற்றோர்களிடம் இன்னைக்கு வரை ஸ்கூல் நிர்வாகம் எந்த விதமான தொடர்பும் கொள்ளவில்லை.
ம்.
இவங்க அந்த ஸ்கூல் பக்கமும் போகலை. ரைட். ஸ்ரீமதியுடைய ஹேண்ட் ரைட்டிங் கலெக்ட் செய்யப்பட்டது என்னைக்கு தெரியுமா?
ம்.
ரெண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸ்ரீமதி இறந்த தேதி பதிமூணாம் தேதி ஜூலை.
ம்.
ரைட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆமாம் பதினேழு நாட்கள் ஆகஸ்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு ரெண்டு பத்தொம்போது நாட்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் நாட்கள் கழிச்சு அந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்ண போகுது போலீஸ் டிபார்ட்மெண்ட், சிபிசிஐடி.
ம்.
ரைட். இன்னைக்கு வரை அதற்கான ஆய்வு ரிப்போர்ட் என்னன்னு இவங்களுக்கு தெரியாது, பெற்றோர்களுக்கு தெரியாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் பெற்றோர்களுக்கு தெரியாது.
ம்.
ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம், செகண்ட் போஸ்ட்மார்ட்டம், ஜிப்மருடைய ரிப்போர்ட் இன்னும் பெற்றோர்களுடைய கைக்கு போகலை. ரைட். நீங்கள் வந்து எல்லாமே நியாயம் நியாயம்னு நம்ம பேசலாம் சார்.
ம்.
ரவிக்குமார் நல்லவர் வல்லவர், சாந்தி நல்லவர் வல்லவர், அந்த ஸ்கூலில் எந்த விதமான தவறும் நடக்கலை, ஸ்கூலில் இதுதான் ஃபர்ஸ்ட்டு மிஸ்டேக்கா சார்?
ம்.
ஒரு பள்ளிக்கூட ஏற்கனவே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அதில் வந்து பேரம் பேசி செட்டில் பண்ணது எல்லாமே இருக்குது.
ஏற்கனவே நடந்திருக்குன்னு சொல்கிறேன். ம்.
ஸ்கூல் நிர்வாகத்தின் மீது தவறு இல்லைன்னா ஏன் அவங்க வந்து போலீஸ் வரும் வரை காத்துக்கணும் இல்லை?
ம். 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 ம்.
ரைட்.
ம்.
உயிரோட உயிரோட இருக்கு, துடிச்சிட்டு இருக்கு குழந்தை, அது ஒன்றுமே பண்ண முடியாது, இமீடியட்டாக தூக்கிட்டு போகிறது எல்லாருடைய அது ஃபைன்.
ம்.
அந்த இடத்துல அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படியே நினச்சிக்கலாம், மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கு தூக்கிட்டு போகிறாங்கன்னு நினச்சிக்கலாம்.
சரி. ம்.
ரைட். இந்த நபர் பேசக்கூடிய வார்த்தை கார்த்திக் பிள்ளை, ஆறு மணி ஆறு நிமிஷம் அஞ்சு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துல ஸ்கூல்ல இருந்து வெளியில போனபடியும் ஆறு மணி ஆறு நிமிஷத்துல ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்டர் ஆனபடியும் சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
ஸ்கூல்ல இருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய அந்த நேரம் வெறும் பதினஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் இருபது நிமிஷத்தை இழுத்துக்கோங்க, ரைட்?
ம்.
அப்படியா இருந்து பார்த்தா கூட நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பதுக்குள்ளேயே நீங்கள் என்டர் ஆயிடலாம். சரி, இவர் சொல்கிறபடி ஆறு மணி ஆறு நிமிஷத்துக்கே என்டர் ஆகட்டும், தாமதமாக போயிருக்காங்க, சரியா? டிரைவர் எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு, பெரிய பையன் வண்டி ஓட்டினாப்புல, இவர் ஃபோன் பேசினாப்புல, எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அப்போ எப்படி கிருத்திகா ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துல மார்ச்சரியில் கையெழுத்து போட்டாங்க? மார்ச்சரி ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டது ஆறு மணி அஞ்சு நிமிஷம்.
ம்.
இவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்டர் ஆனதே ஆறு மணி ஆறு நிமிஷம்னு சொல்றது எப்படி நம்ப முடியும்? ஏன்னா ஆறு மணி ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் பிடிக்கும் மார்ச்சரியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. அப்போ டெக்னிக்கலா கிருத்திகா வந்து ஆறு இருபதுக்கு தான் கையெழுத்து போட்டிருக்கணும். இங்க ஆறு அஞ்சுக்கே போட்டாங்களே.
ம்.
அப்ப என்ன முன்கூட்டியே கிருத்திகா அங்க போய் உட்காந்து பாடி வர்றது வர்றதுக்கு முன்னாடியே மார்ச்சரியில கையெழுத்து போட்டாங்களா? இது எல்லாமே கேள்விகள் தானே sir.
இப்போ இந்த ஆதாரம் எங்க சார் இருக்கு? நீங்க இந்த ஆறு மணி ஐந்து நிமிடத்துக்கே அவங்க வந்து மாச்சரில் வந்து Kiruthika.
It is record, it is an hospital record, it is an hospital record.
O.
எனக்கிட்டே அந்த காகிதம் இருக்கு, சரியா?
ம் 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 ம்.
நக்கீரன் பிரகாஷ் அங்க போய் அந்த இடத்துல வீடியோவா எடுத்து வேற காட்டியிருக்காரு, சரியா?
ம் ம் ம்.
க்ளோஸ்அப்ல எடுத்து காட்டுனா அந்த காகிதம் இருக்கு. It is on record.
ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ்கிட்டையும் வந்து பேசின.
Yes, அது நர்ஸுக்கிட்ட பேசினது வேற, this is another angle.
ம் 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 ம்.
சரி, இது வந்து ஹாஸ்பிட்டலோட ரெக்கார்ட் ரெக்கார்டு வந்து நீங்க மாற்ற முடியாது
ம் ம். சார், இந்த விவகாரத்தில் நம்ம பேசும்பொழுது டீச்சர் வந்து திட்டுறதுனால வந்து மாணவி வந்து மேலே இருந்து தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இப்போ இந்த நபர் என்னவா மாத்துறாருன்னா, ஒரு அவங்க தற்கொலை தான் பண்ணியிருக்காங்க, அந்த தற்கொலைக்கு காரணம் வந்து அம்மா.
சார். நாம வந்து இதில் சீரியஸாக நான் சொல்ல போனால் நம்ம வந்து உட்காந்து மீடியா ட்ரையல் பண்ணக்கூடாது.
ம்.
And I don't want to get into that என்ன நடந்ததுன்னு, சரியா? இது வந்து சிபிசிஐடி
சார், இப்போ நீங்கள் ஸ்ரீ நீங்கள் வந்து மாணவியுடைய தாயார்கிட்ட பேசுனதா சொன்ன சொல்கிறீங்களா சார்?
கரெக்ட் சார். இவர் இப்போ வந்து
அதில் வந்து அவங்க ஏதாவது வந்து இவ மாணவிக்கும் அவங்க பொண்ணுக்குமான ஏதாவது மனக்கசப்புகள், ஏதாவது திட்டுகள் அந்த மாதிரி இது இருந்திருக்கான்னு கேட்குறேன்.
what I what I assumed, நான் வந்து பர்சனலாக போய் பார்த்தபோது நான் ஸ்ரீமதி எப்போவுமே பார்த்ததில்லை, அந்த குழந்தைய பற்றி எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஏன்னா குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருமே அவங்கள போய் சந்திச்சிருக்கோம்.
ம்.
ஸோ ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய எமோஷன்ஸை நீங்கள் பார்க்கும்போது ஸ்ரீமதியுடைய தாயார் ஒரு போல்டான லேடி, சரியா?
ம்.
மிகவும் தெளிவான ஒரு லேடி.
ம்.
ஆனால் அதே இடத்துல she is not street smart. எனக்கு வந்து இதை வச்சு எனக்கு லாபம் பார்க்கணுங்கிற எந்த நோக்கமுமே அந்த லேடி கிட்ட இல்லை, ரைட்?
ம். ம்.
அவங்க அளவுக்கு மிஞ்சின பாசமும் அக்கறையும் கொண்ட ஒரு தாய். என்னுடைய குழந்தை, நான் பட்ட கஷ்டம் என்னோட குழந்தை பட்டு விடக்கூடாது, நான் படிக்க நான் எனக்கு வந்து அந்த இங்கிலீஷ் நாலேஜ், இந்த நபர் என்ன பேசுறாருன்னா இங்கிலீஷ்ல பேசுவாங்க. ஸ்ரீமதியுடைய தாயார் செல்விக்கு இங்கிலீஷே தெரியாது, எழுத்து கூட்டி படிக்க தெரியும், அந்த படிச்சதற்கான அர்த்தம் புரியாது.
ம். ம். ம்.
ஸோ அவங்களால ஃப்ளூவெண்ட்டாக பேச ஃப்ளூவெண்ட்டாக என்ன பேசவே முடியாது, ஒரு சென்டென்ஸ் பேச முடியாது.
ம்.
பட் இவருடைய வீடியோவில் செல்வி வந்து பஸ் டிரைவர்கள்ட்ட இங்கிலீஷில் வேற திட்டுவாங்க, பண்ணுவாங்க. காரஸ்பாண்டன்ட் தான் செல்வி கிட்ட இங்கிலீஷில் பேசி அதை சரி பண்ணுவார்.
இதை விட அப்பட்டமான பொய் இருக்குமா? சரியா? ரெண்டாவது, நான் அங்கே போய் பார்த்தபோது டெஃபினட்டாக செல்வி மற்றும் ஸ்ரீமதிக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நல்ல நட்பான ரிலேஷன்ஷிப்பாக இருந்திருக்கு. இதுக்கான கா ஒரு ஒரு இன்சிடெண்ட்டை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஏன்னா ஏன் இவ்வளோ நான் உறுதியாக சொல்கிறேன்னா, அவங்க வீட்டில் நான் ஃபோட்டோஸ்களை பார்த்துட்டு இருந்தேன். செவத்தில் இருக்குது, ரொம்பவே ஒரு எளிமையான வீடு அது.
ம்.
சரியா? ரொம்ப லாவிஷாக ஒரு நல்ல டிவி இருக்குது, ஒரு நல்ல சேர் இருக்குன்னுலாம் இல்லை. சரியா? ஒரு சாதாரணமாக எப்படி ஒரு கிராமத்தில் ஒரு நீட்டான ஒரு சுத்தமான வீடு, சின்ன வீடு, ஒரு ஒரு ஹால், ஒரு கிச்சன், அவ்வளோதான் அந்த வீட்டில் இருக்குது. கணவர் வந்து எத்தனையோ வருஷமாக வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. கிராமங்களில் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நபர்களுடைய முதல் கனவு என்னவாக இருக்கும்?
வீடு கட்டணும்.
நல்ல வீடு கட்டணும்.
ஆமாம்.
இங்கே அது இல்லை. இங்கே இவங்க சம்பாதிக்கிறது எல்லாமே குழந்தைகளுடைய படிப்புக்கு மட்டும்தான் செலவாகுது.
ஓ.
அவர் அங்கிருந்து அனுப்புறது பெஸ்டான பள்ளிக்கூடம், பெஸ்டான துணிமணி, பெஸ்டான விஷயங்கள். அந்த குழந்தைகளுக்கு என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் தேவையோ அதுதான் கொடுக்குறாங்க. ரைட்?
ம்.
ஸோ அந்த ஃபோட்டோஸ்களை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் பேசியெல்லாம் முடிச்சிட்டோம், இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு அதுக்கப்புறம் சும்மா ஒரு டீ போட்டுருந்தாங்க உள்ள. நான் நிற்கும்போது ஸ்ரீமதியோட அம்மா வந்தாங்க, செல்வி. சார், இது ஃபர்ஸ்ட் பர்த்டேல எடுத்த ஃபோட்டோ, இது ரெண்டாவது பர்த்டே, இது மூணாவது பர்த்டே, இது நாலாவது பர்த்டே, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, இதுக்கப்புறம் என்னோட ஆல்பம் இருக்குது சார். ஒவ்வொன்றா she was explaining it to me. அந்த எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்குள்ளே இருந்துச்சு, என் கண்ணில் வந்து தண்ணி ஆல்மோஸ்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அம்மா வந்து இந்த அளவில் தன்னுடைய குழந்தைய வந்து நேசிச்சிருக்கும்னு நீங்கள் பாருங்கள்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த ஆல்பமில் இது பத்தாவது, இது பன்னெண்டாவது, இது இந்த ஸ்கூலில் எடுத்தது, இந்த இது வந்து நாங்கள் ஸ்கூல் மாற்றின போது எடுத்தது, இது வந்து வயசுக்கு வந்த ஃபோட்டோ. எந்த அம்மா சார் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துருப்பாங்க பாருங்கள் நீங்கள். அப்போ அந்த அம்மா வந்து வெள்ளியாக நீங்கள் எடுத்து காட்டும் போது எப்படி நம்ப முடியும்? எப்படி நம்புவீங்க?
ம். ம். ம்.
She had recorded the memories of that poor child. அப்போ அந்த அம்மா வந்து தன் தன்னுடைய பாசத்திலேயோ தன்னுடைய எதுலேயோ ஒரு கேள்வியை கேட்குறாங்க. சரியா? அவங்க தவறாகவே இருக்கட்டும் சார், செல்வி வந்து போய் பேசுகிறாங்க, செல்விக்கு வந்து தெரியலை, அதுக்கான விடயத்தை அரசாங்கம் தான் கொடுக்கணும், நீதிபதி தான் கொடுக்கணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்கணும்.
ம். ம்.
அவர்கள் தவறும் போது she will definitely want to come out and she wants to find out what is the reason behind my child's death.
ம்.
என்னோட குழந்தை எப்படி இறந்துச்சுங்கிற அந்த கேள்விக்கான அர்த்தம் உண்மை எனக்கு தெரியாத வரை நான் தூங்க மாட்டேன். அப்போ நான் வந்து நினைக்கிறது அவங்க என்னோட குழந்தைய கொன்னுட்டாங்க, அப்படிதான் நான் நம்புவேங்கிற ஒரு அதில் அவங்க இருக்கிறாங்க. What is wrong in she asking questions?
தான் பெத்த குழந்தைய இழந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த லேடி கிட்ட வேற என்ன இருக்கு மிச்சம்?
ம்.
இன்னும் சொல்ல போனா இன்னொரு விஷயத்த சொன்னாங்க, என்னுடைய ரெண்டாவது மகன் வந்து ரொம்ப லேட்டாக பிறந்தாரு, முதல் குழந்தை வந்து ஸ்ரீமதி தான்.
ம்.
எனக்கும் என்னோட கணவருக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே என்னோட மகன் தான் சார். எங்கள் மகனெல்லாம் அவ்வளோ பெருசாக நாங்கள் கண்டுக்க மாட்டோம். பட் எங்கள் மக வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அது அவ்வளோதான். அது என்ன கேட்டுச்சோ நான் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலை தான் நான் பார்ப்பேன். இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன், பிரியாணி டப்பாவில் அடைச்சி ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போய் கொடுத்தாங்க.
ஓ.
She chase biryani நாங்கள் அன்றைக்கி கொடுக்கவே இல்லை, வெள்ளிக்கிழமையும் சாரி செவ்வாய்க்கிழமை, அதுக்கு முந்தின வாரம் செவ்வாய்க்கிழமை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அடிச்சாங்க, சுத்தியலால் அடிச்சாங்க. ரெண்டு முறை அட்டெம்ப்ட் ஆஃப் சூசைடு அந்த பொண்ணு பண்ணுச்சு. சார் எந்த இப்போ வந்து நான் வந்து அதோடைய லவ் அஃபேரை பற்றியோ அவங்களுடைய அப்பாவை பற்றியோ அவங்களோட அம்மாவை பற்றியோ எந்த கேள்வியும் நான் எந்த பிளாட்ஃபார்ம்லையும் எடுத்து வைக்கல. Neither I am doubting on C B C I D's development.
ம்.
சரியா? நான் போலீஸையும் உண்மையாக நம்புகிறேன், நீதிபதியும் உண்மையாக நம்புகிறேன், சிபிசிஐடியும் உண்மையாக நம்புகிறேன், செல்வியும் உண்மையாக நம்புகிறேன், ரவிக்குமாரையும் உண்மையாக நம்புகிறேன்.
ம்.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு கேள்வி, ஒன்று எப்படி குழந்தை இறந்தா என்கிற அந்த எவிடன்ஸோட அதற்கான விளக்கத்தை நீங்கள் கொடுங்க. ரெண்டாவது ஃபாரன்சிக் ரிப்போர்ட் என்ன எடுத்துக்காட்டுதோ அதை செல்வி கிட்ட கூப்பிட்டு வச்சு, நோ நீட் ஆஃப் மீடியா.
ம். ம். ம்.
சரியா? மீடியா ட்ரையல் தேவையில்லை. செல்வி, செல்வியோடைய கணவரான ராமலிங்கம், இவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு இதுதான் சார் கையெழுத்து மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகலை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இது வந்துச்சு, இது வரல, சிசிடிவி கேமரால இது இருக்கு, இது இல்லை, தெளிவுபடுத்திட்டு விட்டுருங்க.
ம்.
She will not go anywhere, case is solved then and there, right?
ம்.
So இதுதான் கேள்விகள். இங்கே வந்து ஒரு மீடியா பர்சனாக நான் செஞ்ச ஆய்வில் வந்து எனக்கு தெரிய தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் ஆதாரபூர்வமாக எடுத்துக்காட்டக்கூடிய நம்பிக்கையை கொண்ட நபர். என் கையில் ஆதாரம் இருக்குது.
ம்.
நீங்கள் ராம் ராமலிங்கம் வந்து த அப்பா இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. I have evidence that he is the father, he is the biological father of Srimathi. அப்போ அந்த இடத்துல அந்த நபர் பேசக்கூடிய விஷயங்கள் பொய் என்று தெரியுதா தெரியலையா? அந்த மாதிரி நபர் பேசக்கூடிய விஷயத்தை நீங்கள் நம்புவீங்களா?
ம். ம்ஹும்.
Then no point of talking about him. Let police take action on him. அஞ்சாம் தேதி டிஜிபி கையில் இந்த கடிதம் போனதுக்கப்புறம் இன்னைக்கு பதிமூணாம் தேதி வரை எதுக்காக கார்த்திக் பிள்ளையை நீங்கள் இன்னும் அரை கைது செய்யலை? இல்லை அட்லீஸ்ட் விசாரணைக்கு கூப்பிடுங்க.
ம். ம். ம்.
என்ன அடிப்படை, என்ன ஆதாரத்தில் நீ இது போன்ற கதைகளை நீ கட்டிட்டு இருக்க? Shut his mouth. Let police come to me, I will show them this is what. நான் இப்போ பேசின விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோட ஆதாரம் இருக்குது, நான் தூக்கி போடுவேன் டேபிளில். சார் இந்த இருக்கு எனக்கு எவிடன்ஸ், நீங்கள் பேசுங்க. இதை தாண்டி நான் போய் பேசியிருந்தேன்னா you put me behind the bars.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
Thank you, thank you so much.